Captain TV நேயர்களுக்கு நம் உணவே நமக்கு மருந்து நிகழ்ச்சியில் மீண்டும் கடித நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுடைய ஒவ்வொருத்தரோட கடிதமும் எனக்கு நல்ல ஊக்கத்தையும் மீண்டும் மீண்டும் மூலிகை மருத்துவத்தில் புதிய புதியதாக ஏதாவது ஆராய்ச்சிகளை செய்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உந்துதலையும் கொடுக்கின்றது. அதன்படி இப்பொழுது நான் புற்றுநோய்க்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளேன். அதில் பாதி அளவு வெற்றிகரமாக முடிக்க முடிகிறது. எல்லோரோட உதவியாலும் மூலிகைகள் கிடைக்காமல் இருந்தது, அவையெல்லாம் இப்பொழுது கிடைக்க மக்கள் உதவி செய்கிறார்கள். இன்னும் சில மூலிகைகள் மட்டும் கிடைத்துவிட்டால் அந்த ஆராய்ச்சியும் முற்று பெறும். அதற்காக உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாம் எனக்கு தேவை. உங்களுடைய பிரார்த்தனைகள் எனக்கு உதவியாக உள்ளது. அநேக பேர் எழுதியிருக்கீங்க, என்னோட ஆயுளையும் உங்களுக்கு கொடுக்குமாறு கடவுளிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னெல்லாம் எழுதியிருக்கீங்க. அப்படியெல்லாம் வேண்டாம், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ பாடுபடுறேன். எல்லாருமா சேர்ந்து எல்லா மூலிகைகளையும் வெளிக்கொண்டு வந்து எல்லா வியாதிகளையும் விரட்டலாம் என்று கூறி கடிதத்திற்கு போவோம். இந்த கடிதம் மிகவும் சசிரேகா என்ற நேயர் திருப்பூர்லேருந்து ரொம்ப ரொம்ப பாராட்டி எழுதியிருக்காங்க என்னையும் கேப்டன் டிவியையும். அது அவர்களுடைய பெருந்தன்மை. ஆனால் இன்னும் நான் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை பல இருக்கிறது. அப்பொழுதுதான் இந்த வாழ்த்தையெல்லாம் பெறுவதற்கு அருகதையாவேன் என்று கூறி கலியுக அகஸ்தியராகிய மதிப்பிற்குரிய டாக்டர்மா அவர்களுக்கு என் வணக்கத்தையும் உங்களுக்கும் நம் கேப்டன் டிவிக்கும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் அதிகம் டிவி பார்க்க முடியாது, எப்போதாவது பார்ப்பேன். அரும்பெரும் பொக்கிஷத்தை பார்க்க முடியாமல் இருக்கிறேனே, இருந்தாலும் நான் எப்பொழுதும் நேரம் கிடைக்கும் போது கேப்டன் டிவியை பார்ப்பேன். அதில் உள்ள குறிப்புகளை எழுதி எல்லோருக்கும் நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கருத்துக்களும் அடங்கியுள்ளது. பக்கத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நீங்கள் சொன்ன வினிகரும் ரோஸ் வாட்டர் இதை கூறி சொறி சிரங்கு தோல் நோயில் உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் கூறி அவர்கள் அதனால் பலனடைந்துள்ளார். அது மிக்க நன்றி. தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் இந்த மருந்து போய் சேர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. உண்மைதான். இந்த மாதுளம்பழச்சாறு தேங்காய்பால் கலர் கிடைக்கிறதுக்காக சொன்ன அந்த டிப்ஸும் இந்த வினிகர் அண்டு ரோஸ் வாட்டர், அதாவது இச்சிங்கில் இருந்த எல்லா ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள எல்லாருக்குமே ஒரு அருமையான டிப்ஸ் என்பதை எந்த சந்தேகமும் இல்லை. என் மகனுக்கு பிபி 150/100 ஆகவும் கல்லீரல் சிறிது வீக்கமாகவும் உள்ளது. தாயே, உங்களால் மட்டும்தான் என் உடம்பு சிறிது காலமேனும் வாழ முடியும். என் மகனுக்கும் எனக்கும் மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
உங்களுடைய மகனோட பிபி வந்து பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. 150 100 அவ்வளோதான், கொஞ்சம்தான் இருக்குது. அதை நீங்கள் ஆரம்பத்திலே சரி பண்ணிட்டீங்கன்னா அது போயே போயிடும். அந்த ரத்த அழுத்தம்ங்கிறது உங்கள் பையனுக்கு வரவே வராது. கொழுப்பு ஐட்டங்களை முதல்ல நிறுத்துங்க. மாமிசம், எண்ணெய் பொருட்களை நிறுத்திட்டு உருளைக்கிழங்கு வந்து பொட்டாசியம் இருக்குது. அந்த கேஸுக்கு நம்ம கேஸ்ட்ரைட்டிஸ்க்குள்ள மருந்து சொல்லியிருக்கோம், அதை கொடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் மருதம்பட்டை சூரணம், துளசி சூரணம், செம்பருத்தி சூரணம், இவை மூன்றையும் சம அளவு கலந்துட்டு அதிலிருந்து ஒரு 5 கிராம் காலையில் வெந்நீரில் குடிக்க கண்டிப்பாக இந்த பிபி எல்லாம் நார்மலுக்கு ஈஸியாகவே வந்துடும், தேவையே கிடையாது. அதுக்கப்புறம் நெல்லிச்சாறு நீங்கள் சாறு எடுத்து குடித்தாலும் சரி, அல்ல நெல்லி பவுடர் குடித்தாலும் சரி, தண்ணி குடிக்கும் போதெல்லாம் குடிக்கணும். அதுக்கப்புறம் மிளகு அதிகமாக உடம்புல சேர்த்துக்கிறணும். உடம்பு அதிகமாக உடம்பு மிளகு சேர்த்துக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ரத்த அழுத்தத்தோட இது குறையும். அதுக்கப்புறம் கல்லீரல் வீக்கம் 3-3 நாள் தான் மருந்து சொல்லியிருக்கேன். நொச்சி இலைச்சாறு, பசுங்கோமியம் 3 நாள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே போதும், தேவையில்லை. அதுக்கப்புறம் மருதம்பட்டை நீங்கள் ஏற்கனவே ஹார்ட்டுக்காக சாப்பிட்றீங்க, அதுவே உங்களுக்கு கல்லீரல் வீக்கத்தையும் குறைச்சிரும். சித்திரமூல வேர்பட்டை பவுடர், அது வந்து செவ்வாழையோட சாப்பிட, பொதுவாகவே செவ்வாழை சாப்பிட்டாலேவும் இருதயம் கல்லீரல் எல்லாம் பலப்படும். அதனால் தனியாக ஒன்றும் மருந்து தேவையில்லை. இது நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பையனோட பிபி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக நீங்கள் எழுதுவீங்க, கவலைப்பட வேண்டாம். அடுத்த லெட்டர் போலூர்லேருந்து மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கு, கேப்டன் டிவியில் உங்கள் நிகழ்ச்சி கடந்த 2 வருடங்களாக பார்த்து வருகிறேன். மிக பயனுள்ளதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நானும் ஒரு மருத்துவராகிவிட்டேன். அப்பா, இன்னைக்கு தான் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நேயர் எழுதுனது கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. 2 வருஷம் 4 வருஷம் பார்த்தவங்களா அப்போ இன்னுமே எழுதலை, மருத்துவர் ஆயிட்டேன்னு. மருத்துவர் ஆகிவிட்டேன். என் வீடு ஒரு சிறிய வைத்தியசாலை ஆகிவிட்டது. உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழணும் என்று வேண்டுகிறேன். என் மகன் வயது 9 வயது 4 மாதம் போல இருக்கு. குழந்தையிலிருந்து இரவில் படுக்கையில் யூரின் பாஸ் பண்ணிவிடுகிறான். இதற்கு பல டாக்டரிடம் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எந்த பயனும் இல்லை. அதே பையனுக்கு 9 வயது, முகத்தில் வெள்ளை தழும்பு தேம்பல் இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மருந்தெல்லாம் போட்டு பார்த்தும் எந்த பலனும் இல்லை. உங்கள் மருத்துவம் மூலம் கண்டிப்பாக இதற்கு மருந்து இருக்கும் என்று நம்பி உங்களுக்கு லெட்டர் எழுதுகிறேன். மிக்க நன்றி அப்படின்னு எழுதியிருக்காங்க. ரூசி நாய்ஸ், போலூர், திருவண்ணாமலை மாவட்ட, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த லெட்டரை பார்க்கவேவும். இவருடைய நோய்களுக்கான தீர்வு இல்லாமல் மற்றவர்களுக்கும் இவர் மருந்து கொடுத்து மருத்துவராகிவிட்டதற்கு ரொம்ப நன்றி. இந்த பையனுக்கு யூரின் பாஸ் பண்ணும்போது, படுக்கையில் யூரின் பாஸ் பண்ணுறான் அப்படின்னா நீங்கள் வந்து கசகசா அரைச்சி கொஞ்சம் பாலோட கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த யூரின் அடிக்கடி போகிறது நின்றுடும். தேமலுக்காக கற்பூரவள்ளி, திருநீற்று பச்சலை, துளசி அரைச்சிட்டு பேக் மாதிரி போட சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பேக் போடும்போது உங்களுக்கு வந்து அந்த தேமல் போய்விடும். ஜாதிக்காய் உரசி போடவும் உங்களுடைய பையனுடைய தேமல் போய்விடும் என்று கூறி மீண்டும் அடுத்த கடிதத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.